11-1-2024 வியாழக்கிழமை, சோபக்கிருது வருடம் மார்கழி மாதத்தில் இன்றைய நாள் ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டான பலன்களை பார்ப்போமே. மகர ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12லே சந்திரன், 12ல சந்திரன் இருக்கார். 12ங்கிறதே விரயஸ்தானம் தான். வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய நாள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா போயிட்டு வந்து மறுபடியும் போயிட்டு இந்த அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் வாகனங்கள் சார்ந்த விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கிறனால வாகனங்களில் போகும்போது வரும்போது கவனமாக இருங்க. வாகனத்திற்கு செலவு செய்யக்கூடிய காலமாக இருக்குது. தியானத்திற்கு ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய தியானத்தை வலுப்படுத்தி கொள்ள ஒரு அற்புதமான நாள் மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள். இதற்கான பொருள் விரயத்தை செய்தாலும் தவறில்லை. ஒரு நன்மையான விஷயங்கள் உங்களை சார்ந்து உங்களுடைய இந்த இயற்கையினுடைய ஈர்ப்பு உங்களிடம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள்.